தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னை மாநகராட்சி அலட்சியத்தால் சென்னையில் பூங்கா பராமரிப்பு, பொது கழிப்பறை சேவை என பல அத்தியாவசிய பணிகள் ஸ்தம்பித்துள்ளன. பொது கழிப்பறைகளை பராமரிப்பதற்கான ஒப்பந்த காலம் முடிவடைந்த நிலையில் புதிய ஒப்பந்தம் கோரப்படாததால் மாதவரம் மண்டலத்தின் பல கழிப்பறைகளுக்கு தற்காலிகமாக பூட்டு போடப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாகின்றனர். அதேபோல மாநகராட்சி பூங்காக்களை பராமரிக்கும் தனியார் நிறுவனங்கள் அங்கு பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு இரண்டு மாதங்களாக ஊதியம் வழங்காமல் திண்டாடச் செய்துள்ளன. திருவிக நகர் மண்டலத்தின் பல வார்டுகளில் பூங்கா ஊழியர்கள் ஊதியம் கிடைக்காமல் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். ஆனால் அதே மண்டலத்தில் உள்ள மேயர் பிரிவின் பிரியாவின் எழுபத்தி நான்காவது வார்டு பூங்கா பராமரிப்பாளர்களுக்கு ஊதியம் சரியாக கிடைப்பதாகவும் மற்றவர்களுக்கு ஓரவஞ்சனை செய்வதாகவும் ஊழியர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். ஊதிய பிரச்சினை காரணமாக பூங்கா பராமரிப்பாளர்கள் சிலர் பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஒப்பந்த காலம் முடிந்தும் பாதுகாவலர்கள் இல்லாததால் மாதவரம் சாமி நகரில் உள்ள பூங்கா இழுத்து மூடப்பட்டுள்ளது. பூங்காவின் வாயிலிலேயே குப்பைகள் குவிந்து தீ விபத்து அபாயத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஊதிய பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என பூங்கா ஊழியர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். அதே நேரம் பொது கழிப்பறை மற்றும் பூங்கா பராமரிப்பு பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என மாநகராட்சி அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.